தனிம அட்டவணையின் வரலாற்றில் மெண்டலீவின் பங்களிப்பு. Mendeleev's contribution to the journey of the periodic table. ஒரு அற்புதமான கதை. ஆனால் பீரியாடிக் என்ற சொல்லின் பொருள் என்ன? தனிமங்களை ஒழுங்கமைக்க ஒரு வழியை வேதியியலாளர்கள் கண்டுபிடிக்க முயன்றனர். டோபரைனர் ட்ரையாடுகள் அமைப்பை உருவாக்கினர். நியூலாண்ட்ஸ் ஆக்டேவ் விதியை அறிமுகப்படுத்தினார். இருப்பினும் காலப்போக்கில் இந்த அமைப்புகளின் குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிந்தது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பதாம் ஆண்டில் ரஷ்ய விஞ்ஞானி டிமிட்ரி மெண்டலீவ் ஒரு புதிய அணுகுமுறையை முயற்சித்தார். அந்த நேரத்தில் அறுபத்து மூன்று தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மெண்டலீவ் ஆரம்பத்தில் தனிமங்களை அவற்றின் அணு நிறையின் ஏறு வரிசையில் வரிசைப்படுத்தினார். ஆனால் இந்த முறை போதாது என்பதை விரைவில் உணர்ந்தார். ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்குப் பிறகு தனிமங்களின் பண்புகள் மீண்டும் மீண்டும் வரத் தொடங்கின என்பதை அவர் கவனித்தார். பின்னர் மெண்டலீவ் ஒரு புதிய விளக்கப்படத்தை உருவாக்கினார். அதில் அவர் தனிமங்களின் அணு நிறைகளை விட அவற்றின் பண்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். இந்த விளக்கப்படம் தனிம அட்டவணை ஆனது. இந்த அட்டவணையில் செங்குத்து நெடுவரிசைகள் குழுக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கிடைமட்ட வரிசைகள் காலங்கள் பீரியட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கால இடைவெளி பீரியாடிக் என்ற வார்த்தையின் அர்த்தம் தொடர்ந்து திரும்ப திரும்ப நிகழ்தல். இந்த கால முறையை பீரியாடிசிட்டி குறிக்கிறது. இந்த அட்டவணையில் காணப்படுவது போல வெவ்வேறு தனிமங்களின் ஒத்த பண்புகள் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் மீண்டும் நிகழ்கின்றன. தனிம அட்டவணையில் ஆறு காலங்களும் எட்டு குழுக்களும் உள்ளன. ஒரே குழுவில் உள்ள தனிமங்கள் ஒத்த பண்புகளை கொண்டிருக்கின்றன. ஆனால் ஏன் அட்டவணையில் காலியான இடங்கள் உள்ளன? இது தனிம அட்டவணையின் குறிப்பிடத்தக்க அம்சமாக இருந்தது. அறியப்பட்ட அனைத்து தனிமங்களையும் அமைத்த பிறகு மெண்டலீவ் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத தனிமங்களுக்கும் இடங்களை விட்டு சென்றார். ட்ரெஷர் ஆஃப் எலமெண்ட்ஸ் வீடியோவில் உள்ள விளையாட்டு உங்களுக்கு நினைவிருக்கிறதா? குறிப்பிட்ட லாஜிக்கின் அடிப்படையில் நீங்கள் படங்களை அமைக்கும்போது நீங்கள் சில இடங்களை காலியாக விட வேண்டியிருக்கும். மெண்டலீவ் இதே போன்று சிந்தித்தார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? பாருங்கள், அவர் ஆர்சனிக்கை இங்கே அல்லது இங்கே வைக்கவில்லை. மாறாக அதை இங்கே வைத்துள்ளார். ஆர்சனிக்கின் பண்புகள் இந்த குழுவில் உள்ள தனிமங்களின் பண்புகளைப் போலவே இருந்தன. இந்த காலியான இடங்கள் சில தனிமங்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை அடையாளப்படுத்துகின்றன.
மெண்டலீவ் அவற்றுக்கு ஏகா போரோன், ஏகா அலுமினியம், ஏகா சிலிக்கான் என்று பெயரிட்டார். நம்ப முடியாத அளவிற்கு மெண்டலீவின் கணிப்புகள் நனவாகின. ஒரு சில ஆண்டுகளுக்குப் பிறகு ஸ்காண்டியம், கேலியம் மற்றும் ஜெர்மானியம் என்ற தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றின் பண்புகள் மெண்டலீவின் கணிப்புகளுடன் சரியாக பொருந்துகின்றன. ஆனால் இந்த அட்டவணையில் ஒன்று கார உலோகங்களுடன் முதல் குழுவில் ஹைட்ரஜன் வைக்கப்பட்டது. அதன் பண்புகள் குழு ஏழில் உள்ள ஹாலோஜன்கள் புளோரின் மற்றும் குளோரின் ஆகியவற்றுடன் பொருந்துகிறது. இரண்டு. இந்த அட்டவணையில் ஐசோடோப்புகளுக்கு இடமில்லை, ஏனெனில் அந்த நேரத்தில் அணுவின் துல்லியமான கட்டமைப்பு அறியப்படவில்லை. ஐசோடோப்புகள் ஒரே தனிமத்தின் வெவ்வேறு வடிவங்கள் ஆகும். இவற்றில் புரோட்டான்களின் எண்ணிக்கை ஒரே மாதிரியாக இருக்கும், ஆனால் நியூட்ரான்களின் எண்ணிக்கை வேறுபடுகிறது. இதன் காரணமாக அவற்றின் அணு நிறை வேறுபடுகிறது. மூன்று. மெண்டலீவ் ஒரே மாதிரியான பண்புகளை கொண்ட சில தனிமங்களை வெவ்வேறு குழுக்களில் வைத்தார். உதாரணமாக கோல்டு மற்றும் பிளாட்டினம். மறுபுறம் அவர் காப்பர் மற்றும் சில்வர் போன்ற வெவ்வேறு பண்புகளை கொண்ட சில தனிமங்களை ஒரே குழுவில் வைத்தார். இவை லித்தியம் மற்றும் சோடியம் போன்றவற்றுடன் ஒரே குழுவில் வைக்கப்பட்டன. நான்கு. அதிக அணுநிறை கொண்ட சில தனிமங்கள் குறைந்த அணுநிறை கொண்ட தனிமங்களுக்கு முன்னர் வைக்கப்பட்டுள்ளன. இந்த வரம்புகள் இருந்தபோதிலும் மெண்டலீவின் தனிம அட்டவணை இன்று நாம் பயன்படுத்தும் நவீன தனிம அட்டவணைக்கான அடித்தளமாக மாறியது. இப்போது உங்களுக்காக ஒரு பணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டில் மெண்டலீவின் நினைவாக ஒரு புதிய தனிமம் மெண்டலீவியம் என்று பெயரிடப்பட்டது. அதன் அணு எண் மற்றும் குறியீட்டை கண்டறியுங்கள்.